பயமா இருக்குன்னு சொல்றாங்க.
நான் உயிரை பணைய வைக்க போகிறேன். கன்னியாகுமரியில் இருக்க கிராஸ் பீச்சுக்கே நாங்கள் போனதில்லை. என் பொட்டாட்டி என்னை கஷ்டப்பட்டு பேங்காக் வரையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். பிபி ஏறி ஹார்ட் வெடிச்சிருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
புலி மாவடி துரை,
அவ்வளோ பில்டப்லாம் கொடுக்க வேணாம்.
நீ கத்துறத வீடியோ எடுக்கணும்ல.
நான் கண்ணை பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்ணெல்லாம் மூடாத. பயமா இருக்குடா. ஆல்ரெடி தலை சுத்துதுல, நீ வேற சுத்தி சுத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்க. கோ- தா, கண்ணாடி கொடு. சர்டிபிகேட் வாங்கிட்டு வர வழியை பாரு. ஹார்ட் ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆகலன்னா சர்டிபிகேட் தராங்க.
அது ஏறிடும்.
யாரு என் புருஷன் கையை பிடிக்கிறாளுங்க, என்ன பண்றது? பேபி
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா? எப்பா என்ன ஆள முடியா?
பஜரமட்டி அல்லாக்கி பஜரமட்டி பல்லாக்கி அம்டக்கா முள்ள பங்கடி முகுட முட்டை மூட பங்கடி மூட்டா சல்ல
என்னடா சண்டால எடுக்கிற மாதிரி நின்னுட்டு இருக்காரு. எல்லாம் முட்டி போட்டு உட்காந்துட்டாங்க. போட்டாரு.
பங்கடி சகட முட்டை சால பங்கடி சாட்டா கதர மண்டல கையா பட்டல கட்டாலே கொதற மண்டல கொய்யா பட்டல பொட்டாலே சிங்கிர மங்கட பிக்கிர பட்டாக்கா கக்கர மங்கட.
ஆ தூக்க சொல்றதா? பேசாம போடா. தூக்க சொல்லு பேபியா. எப்படா இருந்துச்சு? What's is heart beat?
Uh, heart rate around eighty-one ค่ะ madam.
Fifty one.
Normal นะ Not too high.
Normal.
One second, please.
Okay.
Sign your name.
Okay.
Sign your name on certificate, please.
Okay.
Okay ค่ะ Thanks a lot ค่ะ
Thank you.
எனக்கு தெரிஞ்சு மேலே போயிட்டு வந்தங்காட்டி பயம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
ஆ
நம்ம தண்டால இருக்க மாதிரி ஸ்டிஃபாக இருந்தோம்னா பயமா இருக்கு.
அப்புறம் ஏன் தூக்க சொல்லு தூக்க சொல்லுன்ற? தூக்கி ஏன்னா அவன் இடுப்புல இடுப்புல உட்கார சொல்லுவா.
சா அதில் அந்த அந்த ரோப்பில் சாஞ்சிட்டோம்னா பயம் இல்லை.
ஆ
அது தண்டால எடுத்து இப்படி தூக்கிட்டு நின்று இருந்தேன் தெரியுமா, சாயாம, அப்பதான் பயமா இருந்தது.
ஆமா,
நல்லா இருந்தது.
நீரஜ் போயிருந்தா இதை விட நார்மலா இருந்திருப்பான்டா. பயப்படுற பேபி பேபி. உனக்கு பயமா இருந்ததா? சத்தமா. அடுத்ததுக்கு போலாமா? வா போலாம். கியூட்டா இருக்கான் கியூட்டா இருக்கான்னு தலையை தொட்டு கொடுத்துட்டே போறாங்க. இந்த ஒரு பையன் மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன். போடி சொல். Thank you.